ஆட்டோ போலாமா?
அதுக்கு தானே வச்சிருக்கேன்.
எங்களுக்கு ஒண்ணும் அவசரம் இல்ல, மெதுவா போனா போதும்.
உங்களுக்கு அவசரம் இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு இருக்கு. இந்த மாதிரி சமயத்துல தானே நாலு காசு சம்பாதிக்க முடியும்.
முதல்ல மீட்டரை போடு, அப்புறம் அங்க வந்து அவ்வளவு வேணும் இவ்வளவு வேணும்னு தகராறு பண்ணக்கூடாது.
உட்காருங்க, பணம் கொடுங்கம்மா.
சில்லறை இல்ல, அப்புறம் வாங்கிக்க.
என்னது கடனா? வண்டிக்கு பெட்ரோல் உங்க பாட்டனா போடுவா?
ஏய் சும்மா பேசாத. மீட்டர் சார்ஜ் எவ்வளவு?
மூணு அறுபது.
மூணு அறுபது தானே? கொஞ்சம் இரு. இந்த ரெண்டு தேங்காய் முடி ரெண்டு ரூபா, ரெண்டு வாழைப்பழம் ஐம்பது பைசா, ரெண்டு ஐம்பது. வெத்தலை பாக்கு ஒரு பதினஞ்சு பைசா வச்சுக்கலாமா? ரெண்டு அறுபத்தஞ்சு. மீதி எவ்வளவு? என்ன முழிக்கிற சொல்லு.
ஆ, தொண்ணூத்தஞ்சு பைசா.
அதுக்கு இந்த கோயில் பிரசாதம், இதுக்கு விலையே கிடையாது, வச்சுக்க.
மீட்டர் சார்ஜ் கேட்டா தேங்காய் முடியா கொடுக்குற உன்ன?
ஐயோ அம்மா, ஆட்டோக்காரன் கைய பிடிச்சு இழுக்கிறாம்மா.
என்னடி கலாட்டா?
வாமா, வலிக்குதுமா.
முதல்ல பணத்தை கொடுக்க சொல்லுங்க.
கைய விடுடா வாலு பயல. காலையில பத்து இட்லி சாப்பிட்டு போனியே, அதுக்கு முதல்ல நீ பணத்தை கொடு, அப்புறமா மீட்டர் பணத்தை அவ கொடுப்பா.
தெரியுமே, நீ எப்பவுமே உன் பொண்ணு கட்சி தான்.
ஆ அம்மா எப்போ
அதை ஏன் என் மேல விட்டெறிஞ்ச?
நீ அங்க நின்ன
திமிரா அரைஞ்சனா பல்லுகளெல்லாம் கொட்டி போயிரும், ஜாக்கிரதை.
எங்க அரை பாக்கலாம்? ஐயோ
ராயப்பட்ட ஆஸ்பத்திரிக்கா? மயிலாப்பூரா? மாம்பழமா? கோடம்பாக்கமா? மெட்ராஸ்ல ஒரு இடம் கூட இல்ல. இத பாரு, எங்கே போகணும்னு நான் யாரையும் அபசகனமா கேட்கறது இல்ல, நீயே சொல்லு.
அடையாருக்கு போகணும்.
இத முதலே சொல்லி தொலைச்சா என்ன?
அப்படி நிறுத்திக்க. எவ்வளவு ஆச்சு?
அஞ்சு அறுபது.
சூடு மீட்டரா?
அந்த பழக்கம் நம்மகிட்ட கிடையாது.
ஆ, இந்தா.
சில்லறை இல்லையே.
என்கிட்டயே சில்லறை இல்ல, மீதி நீயே வச்சுக்க.
நான் என்ன பிச்சைக்காரனா? இந்தா இத நீயே வச்சுக்க.
அப்ப நான் மட்டும் பிச்சைக்காரியா?
அது நமக்கு தெரியாதுமா.
அட
சாந்தி, சாந்தி,
அண்ணா, என்னண்ணா இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட?
இன்னைக்கு ஒன்னாம் தேதி, எல்லாரும் சம்பளம் வாங்குற நாள். கடையை வேற திறந்துட்டாங்க. அவன் அவன் குடியரசன் ஆகி ஆட்டோல ஏறி உட்கார்ந்துகிட்டு காலை மேல காலை போட்டுக்கிட்டு அழும்பு பண்ணுவானுங்க. நான் அவங்கள உதைக்க வேண்டி வரும். எதுக்காக வீண் வம்புன்னு இன்னைக்கு ஒரு நாளாவது தங்கச்சி கையால சூடா சாப்பிடலாம்னு ஓடி வந்துட்டேன்.
இந்தாண்ணா என் சம்பள பணம். நூத்தி ஐம்பது ரூபாய் கரெக்டா இருக்கான்னு எண்ணி பாத்துக்க.
மாசா மாசம் அவன் கொடுக்கிற சம்பளத்தை டான்னு என் கையில கொடுத்து கொடுத்துற.
பஸ் பாஸ் பதினஞ்சு ரூபாய், காய்கறிக்காரனுக்கு இருபத்தஞ்சு சில்லற, மளிகை சாமான் ஐம்பது சொச்சம், பால்காரனுக்கு முப்பதோ முப்பது முப்பத்திக்கா
ஏழரை முப்பத்தி ஏழரை, வீட்டு வாடகை எழுபத்தஞ்சு. எல்லாத்தையும் கொடுத்துட்டு மிச்சம் இருந்தா அதை வீட்டு செலவுக்கு வச்சுக்க, சரியா? மாசம் மாசம் என்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு அதை திருப்பி வாங்கி அப்புறம் கொடுக்கணுமா? அதை நீயே கொடுத்துட கூடாதாக்கும்.
இந்த வீட்டுல உனக்கு தெரியாம எந்த சின்ன விஷயமும் நடக்க கூடாது. அந்த ஒரு மரியாதைக்கு தான்.
அந்த மரியாதை இந்த அண்ணன் கிட்ட என் தங்கச்சிக்கு எப்பவும் இருந்தா அதுவே எனக்கு போதும்.
சரி சரி, குளிச்சுட்டு சாப்பிடவா.
ஏன் குளிக்கலன்னா சாப்பாடு போட மாட்டியா?
சுத்தம் சோறு போடும்.
ம், நீயா எனக்கு சோறு போடணும்.
வாண்ணா. என்ன சார் வேணும்?
உனக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை கொடு.
என்ன கிண்டலா? ஜென்ஸ் ஐட்டம்லாம் அங்க இருக்கு.
எனக்கு லேடிஸ் ஐட்டம் தான் வேணும்.
என்ன வேணும்?
என்ன இருக்கு?
Saris, blouse pieces, petticoats,
அப்புறம்
bra.
அதான் வேணும்.
ஸ்டாக் இல்ல.
எப்போ வரும்?
ம், வராது.
ஓஹோ, சரி வர்றேன்.
ஆட்டோ இங்க வா.
வாமா, இன்னைக்கு என்ன வம்பளக்கலான்னு பாக்குற? ஆமா, கால் சுளுக்கெல்லாம் சரியா போச்சா? ம், அன்னைக்கு போன இடத்துக்கு தானே போகணும்.
ஆஹா, எங்க வீட்டுக்கு போ.
உங்க வீடு எதுன்னு எனக்கு எப்படிமா தெரியும்?
செல்லப்பா வீடு தெரியாதா?
ம்ஹும்.
ஊருக்கே தெரியும், உனக்கு தெரியாதா?
ஏன், அவர் ஏதாவது தர்மசத்திரம் கட்டியிருக்காரா? இல்ல அனாதை இல்லம்?
ஆஹா, பைத்தியக்கார ஆஸ்பத்திரி கட்டியிருக்காரு.
ஓஹோ, நீ அங்கிருந்து தான் வரியா?
ஐயோ, ஆஹா.
பின்ன அங்க போக போறியா? பார்த்தா அப்படி தெரியுது.
ஏய்
Sir, will you please tell me how to go to Besant Nagar?
Go straight, take a right turn, again on to your left, that will lead to you Besant Nagar.
Thank you. May I go please?
ஆ, இங்கிலீஷ்லாம் பேசுற? எத்தனாவது படிச்சிருக்க?
பதினஞ்சாவது.
அப்படின்னா?
ம், பிஎஸ்சி.
ஓஹோ, ஆ, பின்னையே ஆட்டோ ஓட்டுற?
பேயா அலைஞ்சேன், படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல, அதனால வாடகைக்கு ஆட்டோ எடுத்து ஓட்டுறேன்.
நானும் உன்ன மாதிரி தான்யா, வயிற்று பழப்புக்காக வீட்டு வேலை செய்யறேன். ஆமா, உன் பேர் என்ன?
ராஜா.
ஐ, என் பேர் ராணி.
ஆஹா, அம்மா ராணி, அந்த பக்கமா போய் ஏறிக்குங்க போங்க.
ம். ஆ, இந்த வீடு தான். நிறுத்திக்கோ நிறுத்திக்கோ.
ஆ, இதான் உங்க வீடா?
ஆமா, இந்த வீட்டுல தான் நான் வேலை செய்யறேன்.
ஆஹா, ஆட்டோ நிக்கிற இடத்துல
ஆமா, உன் ஸ்டாண்ட் எங்க இருக்கு? அது எங்க இருக்கு?
ஸ்டாண்ட்ல.
நாலு நாற்பதாவது, அஞ்சு ரூபாய வச்சுக்க.
என்ன விளையாடுறியா?
விளையாடுறா? நானும் விளையாடலையே. அன்னைக்கு உனக்கு அறுபது பைசா பாக்கி கொடுக்கணும்ல, வச்சுக்கோ. கடன் தீர்ந்து போச்சு.
இது தீர்ற கடனா தெரியலையே.
வரேன்.
ம். நீ யாராம?
என்ன ரொம்ப சீரியஸா பாத்துட்டு இருக்க?
இந்த வீடு அழகா இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் வீட்டை வாங்க போறியா?
சும்மா ஒரு ஆசை.
ஆசையா? வீட்டு மேலடா. ஏய், போற ஆள் மேல.
இல்ல ராமு.
ஏய், ஆனா ஒண்ணு மட்டும் சீரியஸா சொல்றேன், முத வேலைய கட் பண்ணு.
என்ன
லவ் வேலைடா, மீட்டரை ஓடிக்கிட்டே இருக்கு. பட்டுமா? ஏய், அப்பப்ப கொஞ்சம் வேலையும் கவனிச்சுக்கடா.
சரிடா, நீ போடா அடைஞ்சல்.
அன்னைக்கு நான் கேட்டேனே, அந்த சைஸ் பிரா வந்துருச்சா?
இல்ல.
எப்போ வரும்?
தெரியாது.
கேட்டு சொல்லுங்களேன்.
யார?
உங்க மனசு.
அனாவசியமா பேசாதீங்க, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க.
ஆ? ஒரு பையன் ஒரு பொண்ணு லவ் பண்றது கூட தப்பா?
லவ்வா?
ம்
Nonsense.
It's sense and genuine. See this. Auto போலாமா?
இல்லங்க, எங்கேஜ்டு.
மீட்டர் போடலையா?
இது வேற ஒருத்தருக்கு எங்கேஜ்டு.
ஓஹோ.
எனக்காக ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கியா?
நான் வந்து ஏதாவது சவாரி கிடைக்குமான்னு.
பின்னையே வந்த சவாரி கூட விட்டுட்ட.
பாத்தியா, மறுபடியும் வம்புழுக்கிறிய. எங்க வீட்டுக்கா?
இல்ல, பார்க்குக்கு.
எந்த பார்க்குக்கு?
உனக்கு பிடிச்ச பார்க்குக்கு.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
ஆமா, உன்னை பார்த்ததுல இருந்து. ஏன் பயமா இருக்கா?
பயமா எனக்கா? ஏறி உட்காரு.